சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அதிக கறவை திறனில் செவலை சட்டையில் நல்லா குவாலிட்டியான மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா ரெடி கண்டிஷனில் இன்றைக்கி ஒரு சென மாடு விற்பனைக்கு பார்க்க போகிறேங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா, மாடு 2 ஈத்துக்கு லோக்கல்லேயே கறந்துக்குதுங்க. மாடு 3வது ஈத்துக்கு மாடு நிறைமா சனையாக்குதுங்க. 2-3 நாளில் மாடு கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடை பாருங்கள், மாடு நல்லா நெட்டு நீளத்துலைங்க, நல்லா ஜாதியில் கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. செவலை சட்டையில் நெத்தி வலையில் நல்ல குவாலிட்டிங்க. நல்ல மாடு மடிச்சிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா ரோஸ் காம்பு ரோஸ் மடிங்க, நல்லா பால் நிரம்பக்கூடிய ஆட்டுங்க. மாடு நெட்டு நீளம் எலும்பு கணம் நல்லா பேக் வெயிட்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் 2 நேரம் சேர்த்திங்க ஒரு நாளுக்கு ஒரு நாள் கறவை திறனாக 18 லிட்டர் கறவை திறன் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடுங்க. மாடு இன்னும் கன்று போகிறதுக்கு 2-3 நாள் டைமுங்க. இந்த மாடு கன்று போகிற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக நடக்கவே முடியாத அளவுக்கு நல்லா பயங்கரமாக மடி வச்சு கன்று போடுங்க. நல்ல மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. நல்லா கறவை திறனுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நல்லா பக்குவம் பண்ணுறீங்கன்னா நம்ம சொல்கிற கறவையிலேருந்து அதிகமாக தான் கறக்குங்க. மாடு குறைச்சி கறக்காதுங்க. மாடு நல்லா எலும்பு வெயிட்டில் நல்லா நெட்டு நீளத்தில் மாடு நல்லா சைஸான மாடுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு குணமானம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. நல்லா கறக்கிறக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சாட்டம் சூப்பராக இருக்குங்க. நல்லா பூ காம்புங்க. காம்பு டைட் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பண்ணை யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, வீட்டு தேவைக்கு இருந்தாலும் சரிங்க. நல்லா அதிக கறவை திறனில் நல்ல செவலை சட்டையில் மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா குவாலிட்டியான மாடுங்க. மாடு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு தெளிவான மாடுங்க. கொம்பு நல்லா ரிங் கொம்பில், உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான மாடுங்க. கறவை நல்லா நோட்டமான மாடுங்க. நீ மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 76,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை திறனில் செவலை சட்டையில் கன்று போடுற கண்டிஷனில் மாடு பார்க்குறவங்களுக்கு 76 ரூபா பட்ஜெட் சொல்லிக்கிறாங்க. அதை முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.